குருமுகமீராக நேஷா நரபதிபரிக்லத்துல் காசுரமலவந்தம் ரங்கநாதம் விஷ்ணுச்சி நமாமது சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியருத்தான் என்னுரைத்தோம் கீழ்மையினைச் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட ஈண்டிய சங்கம் எடுத்தூசா வேண்டிய வேதங்களோதி விரன்று கிழியறுத்தான் பாதங்கள் யாடையபத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடம் நின்னோடும் பிரிவெண்ணாயிரம் வல்லாண்டு பழிவாய் நின்வலமார்வெனில் வாழ்க்கமும் வல்லாண்டு படிவார் சோதி வலத்துறையும் சுடநாழியும் வல்லாண்டு படைபோர் புத்து முழங்கும் പല്ലായിരത്താണ്ട് പല കോടി നൂറായിരം മല്ലാണ്ടിണ്ടോൾ മണി വണ്ണ ഉൻ ചേപടിവ്വിപ്പ് പടയോ മാഡം എന്നോടും പിന്നെ ആയിരം പല്ലാണ്ട് പഴയവായ്പലമാർപന வாழ்கின் அமங்கையும் வல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுழராழையும் வல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் வல்லாண்டு வாழாட்பட்டு நின்றுள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொன்மின் கூழாட்பட்டு நின்ளை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலம் பழைப்பிலும் நாங்கள் இராக்கதர் வாழ் இலங்கை வாழாளாகப்படை ஒரு தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே ஏடு நிலத்தில் எடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு வரம்பொழி வந்தொல்லை கூடுமினான் நாடும் நகரமும் நன்கரியா நமோ பாடு பாடுமணமுறை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமின கலிபதியாகி குலத்துக்கதிபதியாகி அசுரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்துக் களைந்தா னக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடிதொழுது ஆயிரநாமம் சொல்லி பண்டை குலத்தைத் தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மின எந்தை தந்தை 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 தம்மோ தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வழி வழி வழிழியாட்சி நாம் திருவோணத் திருவிழாவில் அந்தயம்போதில் அரையொருவாகி அரையழித்தவனை பந்தனீரப்பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்ன பாடுதுமே சீயல் பொறிகின்ன செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்று குடிகுடியா செய்கின்ற மாய பொறுவடைவானனை ஆயிரந்தோடும் பொழி குருதி பாயா சுரத்தியாளி வல்லானுக்கு வல்லாண்டு கூறுதுமே நெய்யிடை நல்ல சோறு சோறம் நியதமும் அத்தாணி சேவகமம் கையடைக்காயம் கடுத்துக்குப் போனொடு காசிக்கு குண்டலமும் மெய்யட நல்லதோ சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையொடைநாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே உடுத்துக் களைந்தனின் பீரக வாடை உடுத்து கலத்த சுண்டு கொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களும் விடுத்த திசைக் கருமம் திருத்தி திருவோணத் திருவிழாவில் படுத்த பைநாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே என்ன எம்பெருமான் உந்தனக்கடியோமென் எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற துய்ந்ததுகான் செம்மாள் ஓத்தி திருமதுரையுள் சிலை புனித்து ஐம்பலய பைமாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே அல்வழ கொல்லுமில்லா அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழபடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே அல்வழக்கொன்னுமில்லா அணிகோட்டியோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல சிறுமாலே நானும் உனக்கு பழபடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சாங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை വില്ലി പുത്തോർ വിട്ടുസിത്ത വരുമ്പിയൊൽ നല്ലാണ്ടവൻ ഉറപ്പായവന് പല്ലാണ്ടും പരമാത്മനൈ സൂന്തരുന്ന തവർ വല്ലാണ്ട് പല്ലാണ്ട പവിത്ര പരമേട്ടിയൈ ശാർങ്കമെന് തന്നെ பில்லி புத்தோல் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்ட உரைப்பார் நமா நாராயணாயவன் பல்லாண்டும் பரமாத்மனை சோழ்ந்திருந்த தொபர் பல்லாண்டே